எங்கே போனாய் என்னை விட்டு, எங்கே போவேன் உன்னை விட்டு. உண்மையுமே வந்து பியூட்டிஃபுல்லான லைன்ஸ். சில பாடல் வரிகள் வந்து சீரியலுக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் எல்லா இடங்கள்லையுமே மேட்ச் ஆகுது. அது எமோஷ்னலாக. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, இன்றைக்கி வந்து எல்லாருமே ரொம்ப ரெடியாக தான் இருந்தோம், ப்ரமோ எப்படி வரும் அப்படின்ட்டு. பட் இந்த அளவுக்கு தாக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு எமோஷ்னல் ஃபீலில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, சில விஷயம் ஒவ்வொருத்தருடைய வியூ அப்படிங்கிறது இருக்குது. கொஞ்சம் நன்றியை மறந்துட்டாங்களோ, குமரன் இவ்வளோலாம் பேசாதீங்க, அம்மா ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருந்தாலும் விஜய் பண்ண பேசிக் லைனில் தான் அந்த தவறுகள் நான் மீண்டும் மீண்டும் பார்க்கறேன். அவங்க எல்லாத்து முன்னாடியும் கிளம்பு அப்படின்னு சொன்னது அவர் ஒரு டியூயல் ரோல் பண்ண மாதிரி அவங்க எல்லோரும் ஃபீல் பண்ணிட்டுருக்காங்க. அது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இவங்க மேலே நமக்கு கோவம் வராது. காவேரியுமே இன்னும் இந்த தெளிவாக விஜய் வந்து நம்மளை என்ன நினச்சிட்டு இருக்காருன்னு அந்த தெளிவான மனநிலையில் இல்லை. அவங்க ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க பாருங்களேன், வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் அவர் கொஞ்சம் ரெண்டு மனநிலைக்கு வந்துட்டாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தெளிவாக நான் வேணும் அப்படிங்கிறது இல்லைன்ட்டு. ஏன்னா விஜய் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, இதெல்லாம் நான் சொல்லித்தான் ஆகணுமா, தெரியாதா காவேரிக்கு அப்படின்னு தான் தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருப்பார். விஜய் அதை சொல்லலை. எப்பயுமே நம்ம வாழ்க்கையிலே வாழ்ந்துட்டுருக்கோம்ல, ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒருத்தர்கிட்ட நம்மளுடைய அன்பை சொல்லி சரியாக அந்த நிலையை சொல்லலின்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரியான குழப்பம் வரும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தாலையும் முடியாது. ஏன்னா காலத்தோட வேகம் அப்படி, எல்லாமே வேக வேகமாக சம்பாதிக்கணும், அது இதுவும் பண்ணணும், வேலைகள் அதிகம், உடல் வந்து அவ்வளோ ஒத்துழைக்கிறது இல்லை, கோபதாபங்கள் இதெல்லாம் எல்லாமே எல்லாத்துக்கும் வர்றதுனால அந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கு புரிய வைக்கிறதுக்கான விஷயம் இருக்கணும். ஆனால் ஒரு சண்டை வருதுல்ல வாழ்க்கையில், அந்த சண்டையில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேசிடுறோம்ல, ஓகேப்பா நான் என்னமோ இப்படி நினச்சிக்கிட்டேன் அப்படின்ட்டு அந்த ஒரு புரிதல் வரும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பின்னாடி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படிங்கிறதான். பட் விஜய் வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவரை காமிச்சாங்களோ அவ்வளோ ஆப்போசிட்டாகவும் அவரோட இதை ஷேக் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க இப்போ வந்து விஜய் இந்த இடத்துல இப்படி தான் அப்படிங்கிறதுக்காக நிவீனை கெட்டவங்களாக்குறது, குமரனை லைட்டாக இப்படி பேச வைக்கிறது, அம்மா இப்படி பேச வைக்கிறதுன்ட்டு நீங்கள் விகாவை பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு இத்தனை வேலை பண்ணிட்டுருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் யோசிச்சுட்டாங்க. அது கரெக்டு தான். இதுதான் கதை, இப்படி கொண்டு வந்தே ஆகணும், இல்லைன்னா சீரியல் முடிச்சு தான் ஆகணும். இப்போ விஜய் காவேரி வச்சு வேறு என்ன பண்ண முடியும்? இது மாதிரி இவங்க தான் ஒரு முக்கிய பிரம்மாஸ்திரமே. இவங்களை வச்சு என்ன பண்ணாலும் அது ட்ரெண்டு. ஒரு கமெண்டில் பார்த்தேன் என்னென்னா, நாங்கள் இந்த சீனை வச்சு இப்படிலாம் நாங்கள் வருத்தப்பட்டு கமெண்ட் அதிகமாக போட்டு ட்ரெண்டிங் ஒன்றாக்குனா, அடடே இந்த நெகட்டிவ் கூட ட்ரெண்ட் ஆகுதுன்னு டீம் நினச்சிட்டு இருக்காங்க, என்னத்த சொல்ல அப்படின்ட்டு. இல்லைங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும் டீமுக்கு, வேறு வழி இல்லை. இப்போ வந்து இப்படி பிரித்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சீன் கொண்டு வந்து அப்படி தான் பண்ணுவாங்க. நேற்று லைவ்ல அதை தான் சொன்னாங்க. ஸோ பயங்கரமாக புலம்பி தள்ளுறீங்க உங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது. பட்டு இது வந்து எடிட்டர் வந்து அவரோட பிசியிலேருந்து ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ எடிட்டிங் பண்ணும்போது யூடியூபோட ப்ரொமோ லிங்க்கை கொடுத்து இப்போ பரவாயில்லைங்க, ரைட்டர் எப்படி போஸ்ட் பண்ணுவாரோ அதே மாதிரி எடிட்டரும் போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளும் அதை பற்றி போட ஆரம்பிச்சிட்டோமா அவங்களுக்கும் ஒரு ஜாலியாயிரும், அடடே நம்ம பண்ணுறது எல்லோரும் கவனிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்களும் இப்போ எடிட்டர் சைட்லேருந்து அப்படியே டெய்லி வந்துருச்சு. கொஞ்சம் ஏர்லியராக கொடுத்தா சூப்பராக இருக்கும், கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவர் ஒருத்தர் தான் ஃபஸ்ட்டு இந்த சீரியலை பார்க்குற மொதல் ஆள். எல்லாமே இப்படி மேக் பண்ணியிருந்தாலும் இப்படி தான் அப்படின்னு அவரோட மேக்கிங்லேருந்து வர்றது ஒரு முக்கியமான விஷயம். எனிவேஸ் வெயிட் பண்ணுவோம்.